ஜோதிடத்தில் ஜாதகத்தில் இந்த சென்டிமெண்ட்ஸுக்கு இடமே கிடையாது. அம்மா சென்டிமெண்ட், அப்பா சென்டிமெண்ட்டு, சகோதர சகோதரிகள், அதே போல் நண்பன்னா என்னன்னு தெரியுமா, இதெல்லாம் வந்து பேசுறதுக்கும் ஒரு டயலாக சொல்றதுக்கும் நல்லா இருக்குமே தவிர நண்பர்களால் மனவேதனை அடைந்த ஜாதகர்கள் ஏராளம். இந்த புதனோடு ராகுவோ புதனோடு கேதுவோ புதனோடு சனியோ உங்கள் ஜாதகத்தில் இணைந்திருந்தாலோ பார்வை பெற்றிருந்தாலோ நிச்சயமாக அது சாரம் வாங்கியிருந்தா கூட ஏதோ ஒரு காலகட்டத்தில் நீங்கள் நண்பர்களால் மனவேதனைப்பட போறீங்க அப்படிங்கிறது உறுதி. உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் அப்படின்றது தான் நாம கடந்து வந்த ப்ராப்ளம். அது அவ்வளோ ஈஸியாக அந்த பழமொழியை சொல்லிடல யாரும். இல்லை நான் வந்து நல்ல மார்க் வாங்க முடியல அப்படிங்கிற சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். அது காரணமே அங்கே ஏற்பட்ட நட்புகளுடைய தவறான வழிகாட்டுதல்னால மட்டும்தான் நீங்கள் அந்த படிப்பில் கவனத்தை சிதற விட்டுருப்பீங்க. வணக்கம். இன்றைய நாளில் ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். சில ஜாதகர்கள் பார்த்தீங்கன்னா, என் நண்பர்களால் நான் வந்து ரொம்ப மனவேதனைக்கு ஆள்பட்டேன், என் நண்பர்களால் நான் வந்து பணத்தை இழந்தேன், என் நண்பர் வந்து என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எப்பவுமே சொல்வேன், ஜோதிடத்தில் ஜாதகத்தில் இந்த சென்டிமெண்ட்ஸுக்கு இடமே கிடையாது. அம்மா சென்டிமெண்ட், அப்பா சென்டிமெண்ட்டு, சகோதர சகோதரிகள், அதே போல் நண்பன்னா என்னன்னு தெரியுமா, இதெல்லாம் வந்து பேசுறதுக்கும் ஒரு டயலாக சொல்றதுக்கும் நல்லா இருக்குமே தவிர நண்பர்களால் மனவேதனை அடைந்த ஜாதகர்கள் ஏராளம். அப்போது யாருக்கு நண்பர்களால் மனவேதனை வரும், அதுலேருந்து அவங்க எப்படி நம்ம தற்காத்துக்கிறது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருக்கெல்லாம் நண்பர்களால் மனவேதனை ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி அதிலிருந்து தன்னை தற்காத்துக்கிறதுக்கான வழிமுறைகளை சொல்ல போறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பலருக்கும் நண்பர்களால் மனவேதனை ஏற்பட்டது நடந்திருக்கும். ஸ்கூலு, காலேஜ், அலுவலகத்தில், இல்லை ரொம்ப காலமாக சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டாக இருந்தான், ஒரு டைமில் வந்து என்னை ஏமாற்றிட்டான், என்னை மொத்தமாக ஏமாற்றி நடுத்தெருவில் விட்டு போயிட்டான் அப்படிங்கிறதெல்லாம் நான் அடிக்கடி என்னுடைய கிளைண்ட்ஸ் கிட்ட பல்வேறு சூழல்களை வந்து நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த விஷயத்தை பற்றி ரொம்ப நாளாக பேசணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அதற்கு இந்த வாய்ப்பை நான் வந்து பயன்படுத்திக்க நினைக்கிறேன். புதன் அப்படிங்கிற கிரகம் தான் நண்பனை குறிக்கும். இந்த புதனோடு ராகுவோ புதனோடு கேதுவோ புதனோடு சனியோ உங்கள் ஜாதகத்தில் இணைந்திருந்தாலோ பார்வை பெற்றிருந்தாலோ நிச்சயமாக அது சாரம் வாங்கியிருந்தா கூட ஏதோ ஒரு காலகட்டத்தில் நீங்கள் நண்பர்களால் மனவேதனைப்பட போறீங்க அப்படிங்கிறது உறுதி. இதை வந்து வழிபாட்டு முறைகள் மூலமாகவும் நம்மை நாமே கவனமாக செயல்படுத்திக்கிற மூலமாக தான் நம்ம வந்து தப்பிக்க முடியும். ஜாதகத்தில் அந்த விதி இருந்தால் கூட ஓரளவுக்கு நம்ம தப்பிக்கிறதுக்கு நாம காஷியஸாக இருக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். அப்போ நண்பர்களே இல்லாமல் எப்படி நம்ம வந்து வர்றது? கண்டிப்பாக இந்த மனித வாழ்க்கையில் நம்மளுடைய பண்பாடே என்னன்னா நட்பு பாராட்டுவது தான். எல்லோரோடும் நட்பு பாராட்டணும். ஆனால் பல நேரங்களில் அந்த நட்பே நமக்கு பகையாக மாறுகிறது. இல்லை அந்த நண்பர்களே நம்மை வந்து பழி தீர்த்து விடுகிறார்கள். இல்லை நம்மளுடைய கர்மாவே நண்பர்களால் மனவேதனைப்படக்கூடிய கர்மாவை சுமந்த நிறைய ஜாதகங்கள் நான் பார்க்குறேன். அப்போ புதனோடு சனியோ புதனோடு ராகுவோ புதனோடு கேதுவோ இருக்கும்போது நீங்கள் நண்பர்களை சூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் அப்படின்றது தான் நாம் கடந்து வந்த ப்ராப்ளம். அது அவ்வளோ ஈஸியாக அந்த பழமொழியை சொல்லிடல யாரும். அதில் அவ்வளோ அர்த்தங்கள் இருக்குது. அப்போ நண்பரை சூஸ் பண்ணும்போது எல்லோருமே வந்து ரொம்ப சிறந்த ஒரு பண்புள்ள ஒரு நண்பனை சூஸ் பண்ணணும். உங்கள் ஜாதகத்தில் புதனோடு சனியோ புதனோடு ராகு புதனோடு கேதுவோ இருக்கும்போது நண்பர்களை சூஸ் பண்றதை விட எல்லோரிடமே பட்டும் படாமல் இருந்துக்கிறது தான் உங்களுக்கான பரிகாரமே. யாரையுமே ரொம்ப அதிகமாக நேசிச்சிட வேண்டாம், நட்பு பாராட்டிட வேண்டாம். ஏன்னா யார் மீது நீங்கள் அதீத அன்பு செலுத்துகிறீர்களோ, யார் மீது அதிக நட்பு வைக்கிறீங்களோ அவர்கள் தான் உங்களை காயப்படுத்த போகிறார்கள் என்பது உறுதி. அப்ப ஒருத்தர் மீது உங்களுக்கு ரொம்ப நட்பு வருது அப்படின்னாலே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இதுதான் உண்மை. இதை வந்து எப்படி சார் இது இது எப்படி நம்மளோட உணர்ச்சியை கட்டுப்படுத்துது அப்படின்னா, உணர்வுகளை வந்து தன் வசப்படுத்துவர்கள் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போ உங்க ஜாதகத்துல இந்த மாதிரி ஒரு அபாயம் இருக்கு அப்படின்னா நிச்சயமா யார் வந்தாலும் ஒரு சக மனிதருக்கு என்ன அன்பு செலுத்தணுமோ, என்ன நட்பு பாராட்டணுமோ, அவருக்கு எப்படி நடந்துக்கணுமோ, மரியாதை கொடுக்கணுமோ அதோடு நிறுத்திக்கோங்க. உங்களுடைய வட்டம், உங்களுடைய பிரைவசிக்குள்ளேயோ உங்களுடைய ஆளுமைக்குள்ளேயோ உங்கள் நட்பை வந்து அனுமதிச்சு அந்த நட்புக்கு நீங்கள் அடிமையாகிறத நீங்கள் ஒருபோதும் அனுமதிக்காதீங்க. ஏன்னா அங்கே தான் அந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும். உங்களுடைய ஜாதகம் அதற்கு வேலையை செய்ய ஆரம்பிக்கும். அவர்களுக்கு பணம் கொடுத்து அந்த கடனே வந்து நட்பை முறிக்கிறது, இல்லை அவர்களுக்காக ஒன்று செய்ய போய் அதில் மாட்டிக்கிறது, இல்லை அவர்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடும்போது, ஏன்னா புதனோடு சனி இருக்கும்போது டாக்குமெண்ட்ல தான் பிரச்சனை வரும். சாட்சி கையெழுத்து போடுறது, கேரண்டி கையெழுத்து போடுறது, நட்புக்காக பண்ண சார், இப்படி நான் மாட்டிக்கிட்டேன் சார், அவன் வாங்கின கடனுக்கு நான் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன். இன்னும் எத்தனை எத்தனை ஜாதகங்களை கடந்து வந்துட்டேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பலருக்கும் இந்த இந்த ஒரு மனதை வாட்டக்கூடிய இந்த அனுபவம் இருக்கும். இன்றைக்கும் இந்த நட்புனால் நான் கெட்டேன் அப்படிங்கிறது எத்தனையோ இருக்குது. நிறைய பெண்கள் இந்த நட்பின் பால் நிறைய விஷயங்களை இழந்து ரொம்ப பெரிய அவதிக்கு ஆளானது எல்லாமே இந்த புதனோடு சனி, புதனோடு கேது, புதனோடு ராகு அமையப்பெற்ற ஜாதகங்களாக தானே இருக்குது. அப்போது நீங்கள் இதுலேருந்து வெளிவரணும்னா சென்னை வாசிகளாக இருந்தீங்கன்னா, இல்லை சென்னைக்கு வரக்கூடிய சூழல் உங்களுக்கு இருந்துச்சுன்னா, சென்னை மயிலாப்பூர் பக்கத்தில் கபாலீஸ்வர் கோயில் பக்கத்தில் கேசவ பெருமாள் கோயில் அப்படிங்கிற அந்த கோயிலுக்கு ஒரு சனிக்கிழமையோ அல்லது புதன்கிழமையோ போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு கோயில் வந்து திருச்சி பக்கத்தில் அரியலூர்ல கலிவரத பெருமாள் கோயில், அதுக்கும் ஒரு புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா இந்த ஜாதக அமைப்புகள் புதனோடு சனி, புதனோடு ராகு, புதனோடு கேது இருக்கக்கூடிய ஜாதகர்கள் நிச்சயமா நீங்க அந்த ஒரு நட்பினால் காயப்படக்கூடிய சூழல்ல இருந்து நீங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா அந்த கோயில்லாம் போக முடியாது, வேற ஏதாவது வழி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. உங்க வீட்டு பக்கத்துல, உங்க ஊருக்குள்ள, உங்க தெருவுல எங்க பக்கத்துல நரசிம்மர் இருக்காரோ அந்த நரசிம்மரை புதன்கிழமையில் சென்று நீங்கள் வழிபட்டு வரும்போது நிச்சயமா இந்த நட்பால் ஒரு காயப்படக்கூடிய அந்த விதியை நீங்கள் மாற்றி எழுத முடியும். நிச்சயமா அதுல இருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு வழி ஏற்படும். ஏன்னா கடவுளின் துணை கொண்டு தான் நம்ம ஜெயிக்க முடியும். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை அப்படிங்கிற மாதிரி. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அபாயம் இருக்கு, இது வரைக்கும் நான் அந்த மாதிரி எதுவும் அடிபடலை சார் அப்படின்னா இனிமே அதுக்கான அபாயம் வருதுன்னு அர்த்தம். இல்லை சார் நான் ஆல்ரெடி காயப்பட்டுட்டு நீங்க சொன்னது கரெக்டு தான் அப்படின்னாலும் சரி, அந்த காயத்திலிருந்து நீ வெளியே வரக்கூடிய அமைப்பு இல்லை, இனிமேலும் மறுபடியும் யாருக்கிட்டையும் அந்த மாதிரி ஏமாற இருக்கிறதுக்கு இந்த புதன்கிழமையில நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். பாம்பின் மீது படுத்திருக்கக்கூடிய பெருமாள், பள்ளிகொண்ட பெருமாள், அது அநேக ஊர்களில் நிச்சயமா இருக்கும். உங்க ஊருக்கு பக்கத்துல பள்ளிகொண்ட பெருமாள் இருந்தாருன்னா ஒரு புதன்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ சென்று நீங்க வழிபட்டு வரும்போது தீய நட்புகள்ல இருந்து நீங்க வெளியே வந்துட முடியும். என்னுடைய கிளைண்ட் ஒரு பையன் நல்லா படிச்சுட்டு இருந்த பையன் ஸ்கூலில் நல்ல மார்க் வாங்கி, நான் பேச சொல்ல விரும்பல, ஒரு நல்ல மருத்துவக் கல்லூரியில் அவர் போய் சேர்றாரு. சேர்ற வரைக்கும் அவ்வளோ தங்கமான பையன். ஆனால் அந்த கல்லூரி காலத்தில் கூடா நட்பு கேடாயிடுச்சு. நான் அப்போவே சொன்னேன், பையனை வந்து வீட்டில் வச்சே நீங்கள் அந்த மருத்துவக் கல்லூரிக்கு பக்கத்துலேயே நீங்கள் ரூம் எடுத்தோ இல்லை ஒரு வாடகைக்கு வீடு எடுத்தோ நீங்கள் அவங்க அம்மா அப்பாவிட்ட சொன்னேன். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் அரசு அதிகாரிகள்ன்றனால, இல்லை சார் என் பையன் எப்பவுமே சொக்கத்தங்கம் தான், ஸ்கூலில் வந்து கெட்டு போகாத பையன் கல்லூரி காலத்தில் கெட்டு போயிட போகிறான் அப்படின்னு என்னுடைய அறிவுரையும் தாண்டி அவங்க பையன் மீது உள்ள நம்பிக்கையில் அவனை வந்து ஹாஸ்டலில் வந்து அந்த மெடிக்கல் காலேஜில் சேர்க்குறாங்க. நாம் கெடணுன்ற விதி இருந்தால் நம்ம எந்த காலத்துலையும் கெடுவோம். விதி நம் கண்ணை மறைக்கும். சொக்க தங்கமாக சேர்த்த பையன் அதன் பிறகு ஒன்று ரெண்டு வருடத்துக்குள்ளேயே, அந்த ஐந்து வருட படிப்புக்குள்ளேயே மூன்றாவது வருடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தீய பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு படிப்பை மறந்து பல செமஸ்டர்ஸில் எக்ஸாமுக்கே போகாமல் சீரழிந்த நிலையில் திருப்பி என்னை பார்க்க வந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் எவ்வளவோ சொன்னேன், அந்த பையனோட ஜாதகத்தில் புதன் கெட்டு போயிருக்கு, புதன் வந்து அசுப கிரகங்களோட தொடர்பில் இருக்குது, இந்த பையனுக்கு நட்பின் மூலமாக தான் கெடுதல் அமையும் சொல்லி அதன் பிறகு வழிபாட்டு முறைகள் பரிகாரங்கள் செஞ்சு ரொம்ப சிரமப்பட்டு அந்த பையனுடைய கூடவே இருந்து அந்த பையனை வந்து மீண்டும் அந்த நல்வழிக்கு திருப்பி அதன் பிறகு அந்த பையன் மருத்துவ படிப்பை முடித்து இன்றைக்கி நல்ல இடத்துல இருக்கிறார். ஆனால் இன்றைக்கும் அந்த பையன் நானா சார் இப்படி இருந்தேன் ச்சே அப்படின்னு வருத்தப்படாதனாலே இல்லை. பழசை நினச்சி மறக்க நீங்கள் வந்து வருத்தப்பட வேணாம். நீங்கள் இப்படிலாம் இருக்கணுன்றது விதி. அந்த விதியை நீங்கள் வெல்லணுன்றதுக்காக தான் நான் அறிவுறுத்தினேன். பட் பரவாயில்ல, விதி ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களை வேலை காட்டிடுச்சு அப்படின்னு இது நடந்த சமீபத்திய உதாரணம். இது மாதிரி நிறைய உதாரணங்கள் நான் சொல்ல முடியும். அப்போது இன்னொரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். நண்பர்களை நம்பி பணம் கட்டி ஏமாந்து அந்த நண்பர்கள் வந்து கடைசியில் மொத்த பணத்துக்கும் இவரை வந்து கை காட்டி அதன் மூலமாக இன்னமும் அந்த பணத்துக்கு வட்டி கட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர்லாம் எனக்கு இன்னமும் கிளைண்ட்டாக இருக்கார். அவரை மெல்ல மெல்லமாக பல வழிபாட்டு முறை ஸ்தலங்களுக்கு அனுப்பி அவரை கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து மீட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம சேனலில் இதை பற்றி கண்டிப்பாக பேசணுங்கிற எண்ணம் வந்து தான் இந்த டாபிக் பேசுகிறேன். நீங்கள் எந்த காலத்திலும் கேரண்டி கையெழுத்தோ சாட்சி கையெழுத்தோ நான் இருக்கேன், நான் பார்க்குறேன், ஏன்னா விதி அப்படி தான் வேலை செய்யும். அவங்களுக்கு வேற ஒரு கஷ்டத்தில் இருக்கும், நம்ம நண்பன் நம்ம நம்ம இருக்கும்போது கஷ்டப்படுறான்னு சொல்லி நீங்களா போய் தலையை கொடுக்குறது. அவன் வேணாம் வேணாம் கூட சொல்லியிருப்பான், ஆனால் நீங்களா போய் தலையை கொடுத்து அதன் மூலமாக மொத்த ப்ராப்ளத்துக்கும் நீங்கள் தலைமையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிடும். நாடோடிகள் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மூணு நண்பர்கள் இன்னொரு நண்பனுக்கு உதவி செய்ய போய் அந்த மூணு பேருடைய வாழ்க்கையுமே எந்த அளவுக்கு மோசமாகும்ன்றதை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம் திரைப்படத்தில். அந்த கதை எல்லாமே இந்த புதன் ராகு புதன் சனி புதன் கேதுக்கு தான் அது அப்படியே பொருந்தி போகும். அவருடைய திருமண வாழ்க்கை போயிடும், அரசாங்க வேலை போயிடும், ஒருத்தருக்கு கால் போயிடும், ஒருத்தருக்கு காது போயிடும் இல்லையா, அது எல்லாமே இங்கே நடக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு திரைப்படத்தை சொன்னால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியுங்கிறதுக்காக சொன்னேன். நட்பால் அழிந்த வாழ்க்கையை அந்த படத்தில் காட்டியிருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா நட்பு பாராட்டுங்க. நட்பு பாராட்டக்கூடாதுன்னு சொல்லல, நீங்கள் தனிமையில் வாழவே முடியாது. நம்ம என்னைக்காவது கண்டிப்பாக நமக்கு வீட்டை விட்டு வெளில வரனாலே பார்க்குற ஒவ்வொருத்தர்ட்டையும் நம்ம அன்பாகவும் நட்பாகவும் தான் பழகணும். அதுதான் வந்து சிறந்த வாழ்க்கை முறை. ஆனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் உச்சபட்ச கவனமாகவும் இருந்து இதை வந்து நீங்கள் பழச்சோம். என்னென்னா நீங்கள் எல்லார்ட்டையும் என்னன்னா என்னன்றது இருந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு போதும். மற்றவர்களுக்கு ரொம்பவும் நீங்கள் அடிச்சு விழுந்து பழகிறதோ, அவர்கள் வாழ்க்கையில நீங்கள் போய் தலையிடுறதோ, இல்லை அவர்களை உங்கள் வாழ்க்கையில் தலையிட அனுமதிக்கிறதோ வேண்டான்றது தான் இங்கே நான் சொல்லக்கூடிய ஒரு காஷன். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எனக்கு மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, உங்க அமையாமல் இருக்கிறதே சந்தோஷம்னு நினச்சிக்கோங்க. யாராவது ஒருத்தர் நான் உனக்கு ஃப்ரெண்டாக இருக்கேன்னு சொல்லி வந்து உங்கள் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு பதிலாக எல்லாரையும் ஒரு தூரமாக வச்சு நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தீங்கனாலே போதுமானது. கடவுள் நம்பிக்கையோட, கடவுள் அருளோட உங்களுடைய அன்றாட பணிகள்லையும் உங்களுடைய கெரியர்லையும் உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகளையும் மட்டும் நீங்கள் மொத்த கவனத்தையும் நேரத்தையும் உங்களுடைய உழைப்பையும் செலுத்தினாலே போதும். உங்கள் தொழிலையே உங்கள் கெரியரையே உங்களுக்கு நட்பாக வச்சுக்கோங்க. ஏன்னா அது கூட நீ நட்பு பாராட்டும் போது அது உங்களுக்கு என்றைக்கும் ஒரு நல்ல நண்பனாக உங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கும். இந்த புதன் சனி, புதன் ராகு, புதன் கேது உள்ளவர்கள் பெரும்பான்மையானவர்கள் நீங்க உங்க ஹோரோஸ்கோப்ல பாருங்க, உங்க ஜாதகத்துல புதன் சனி, புதன் ராகு, புதன் கேது இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்க உங்க பள்ளி படிப்பையோ இல்லைன்னா கல்லூரி படிப்பையோ எங்கேயாவது ஒரு இடத்துல லேக் ஆயிருக்கும், ஒரு பிரேக் ஆயிருக்கும், இல்ல படிப்பு தடைபட்டிருக்கும். நல்லா படிச்சுட்டு இருந்தேன் சார், டென்த்ல வரைக்கும் நல்லா படிச்சிருந்தேன், பிளஸ் ஒன் பிளஸ் டூல நான் வந்து கோட்டை விட்டுட்டேன், இல்லை நான் வந்து நல்ல மார்க் வாங்க முடியல அப்படிங்கிற சூழல் உங்களுக்கு கண்டிப்பா இருந்திருக்கும். அது காரணமே அங்க ஏற்பட்ட நட்புகளுடைய தவறான வழிகாட்டுதல்னால மட்டும்தான் நீங்க அந்த படிப்புல கவனத்தை சிதற விட்டுருப்பீங்க. ஸோ ரொம்ப கவனமா ரொம்ப கான்சியஸா இருங்க. உங்க குழந்தைகளுடைய ஜாதகத்துல இருந்துச்சுன்னா அவங்களுடைய நட்பு வட்டத்தை தொடர்ந்து கவனிச்சுட்டே இருங்க. ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்துல இந்த லேட்டஸ்ட் தொழில்நுட்பங்கள் குழந்தைங்க கையில ரொம்ப சுலபமா இன்னைக்கு விளையாடுது. தொண்ணூறுகளில் பிறந்த குழந்தைகளோட இந்த டூ கே கிட்ஸுக்கும் அதுக்கப்புறம் பிறந்த குழந்தைகளுக்கும் ரொம்ப இயல்பாவே ரொம்ப சுலபமாவே இந்த டெக்னாலஜி வந்து உங்க கையில் தவழுகிறது. அப்ப அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை வந்து பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது கவனமா. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்க குழந்தைங்க ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்கா, இல்ல உங்களுக்கே அந்த அமைப்பு இருக்கான்றதை பார்த்து நான் சொன்ன வழிமுறைகள் கடைபிடிச்சு ஜெயிச்சிருங்க. நன்றி.